நாளை தினம் ஏப்ரல் மாதத்தின் முதல் நாள். இந்த முதல் நாளில் இந்த ஒரு பொருளை சும்மா தூவி விடுங்க. இந்த மாதம் முழுவதுமே உங்ககிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும், கடன் அடைய ஆரம்பிக்கும், கர்ம வினை தீர ஆரம்பிக்கும். இந்த பதிவில் உங்களுடைய கர்ம வினை தீர்வதற்கும் பணம் சேருவதற்கும் இரண்டு விஷயங்கள் ஷேர் பண்ண போகிறோம். ஸோ நம்ம வந்து கடன் பிரச்சனை தீர்வதற்கும் சரி, நம்முடைய கஷ்டங்கள் தீர்வதற்கும் சரி, அதற்கு ஒரு காரணம் கர்ம வினை. அந்த கர்ம வினை தீர்ந்தாலே நம்முடைய பாதி பிரச்சனைகள், கடனுமா இருக்கட்டும், வேறு ஏதாச்சும் கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, அதையும் தீர ஆரம்பிக்கும். அப்போ அந்த கர்ம வினை எப்படி தீர்க்கலாம்? அடுத்து பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயார் தங்குவதற்கும் நம்மக்கிட்ட பண வசியம் ஏற்படுறதுக்கும் பணம் வீட்டில் தங்குறதுக்கும் இன்னும் ஒரு பொருளை தூவிட போகிறோம். ஸோ இந்த இரண்டு விஷயங்களை கண்டிப்பாக நாளை தினம் செய்யுங்க. பொதுவாகவே நம்ம ஒரு மாதத்தோட முதல் நாள் ஒரு சில விஷயங்கள் நமக்கு நல்லதாக நடக்கும் பொழுது அந்த மாதம் முழுவதுமே இதே மாதிரி நடக்கும் அப்படின்றது நம்மளுடைய ஒரு எண்ணமாக இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம மாதத்தின் முதல் நாள் ஒரு சில விஷயங்கள் செய்யும் பொழுது அது அந்த மாதம் முழுவதும் நமக்கு பிரதிபலிக்க தொடங்குது. அந்த வகையில் நாளை தினம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளும் சரி, அதாவது தமிழ் மாதத்தின் முதல் நாள் அப்படி இல்லைன்னா ஆங்கில மாதத்தின் முதல் நாள், இந்த இரண்டு நாளுமே இதை நீங்கள் செய்யலாம். ஸோ நாளை தினம் ஆங்கில மாதத்தின் முதல் நாள் காலை தினம் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு குளிச்சு முடிச்சதுக்கப்புறமா வீட்டோட நிலை வாசல், அதாவது வாசல் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த வாசலுக்கு வெளிப்பக்கமாக போய் நின்றுட்டு உங்களுடைய வலது கையில் ஏதாச்சும் ஒரு ரூபாய் நோட்டு, அது எந்த ரூபாய் நோட்டாக வேணால் இருக்கலாம், நூறு ரூபாயாக இருக்கலாம், ஐம்பது ரூபாயாக இருக்கலாம், பத்து ரூபாயாக இருக்கலாம், ஐநூறு ரூபாயாக இருக்கலாம். ஸோ எந்த நோட்டாக இருந்தாலும் ஓகே, அதை எடுத்துக்கலாம். உங்களுடைய நாட்டில் என்ன கரன்சி யூஸ் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஃபாரினாக இருக்கும் பட்சத்தில் அங்கே என்ன கரன்சி யூஸ் பண்ணுறீங்களோ அந்த நோட்டு எடுத்துக்கோங்க. ஸோ அதை வந்து வலது கையில் வச்சுட்டு அதற்கு மேலே சின்னமன் பட்டை, நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பட்டை, அந்த பட்டையை வந்து பொடியாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி பதிவுகள் பார்த்துட்ருக்கீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து தெரியும். ஸோ நம்ம ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளுமே இதை கண்டிப்பாக செய்ய சொல்லியிருப்போம். இந்த பட்டை பொடியை ரெடியாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அப்படி இல்லை ஒரு ஸ்பூன் அளவு அந்த பொடி தேவைப்படும். அந்த ரூபாய் நோட்டுக்கு மேலே இந்த பொடி, அந்த பட்டை பொடி இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சுட்டு உங்களுடைய வாசலுக்கு வெளி பக்கமாக நின்றுட்டு நீங்கள் அதை உள்பக்கமாக ஊதி விட போகிறீங்க. மகாலட்சுமி தாயார் இஷ்ட தெய்வம், குலதெய்வத்தை மனதார வேண்டிட்டு எனக்கு வந்து நல்ல பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கணும், இந்த மாதம் முழுவதும் என்கிட்ட பணம் சேரணும் அப்படின்னு வேண்டிட்டு அந்த பொடியை அப்படியே ஊ ஊதி விடுங்க. அது வந்து அப்படியே காத்தல்ல வந்து உங்களுடைய வாசல் உள்பக்கம் வெளிப்பக்கம் எல்லாமே அந்த இடத்துல பட பரவி இருக்கும். அந்த பொடி கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா அதை நீங்கள் பெருக்கி வாரிடலாம். ஸோ கொஞ்ச நேரம் இருந்ததுக்கப்புறமா அதை நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளும் செய்யுங்க. அந்த ரூபாய் நோட்டு, ஒரு ரூபாய் நோட்டு கையில் வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த ரூபாய் நோட்டை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு பணம் வைக்கும் இடத்துல பீரோவில் வச்சுருங்க. ஸோ அதை நீங்கள் சுப செலவுகளுக்கு பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு மாதமும் இந்த மாதிரி சேர்க்குற அந்த ரூபாய் நோட்டு தனியாக சேர்த்துட்டே வாங்க. அந்த ரூபாய் நோட்டுகள் அப்படியே பீரோலேயே ஒரு இடத்துல சேர்த்து வைக்கலாம், தவறு கிடையாது. இல்லை செலவுகள் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் பட்சத்தில் சுப செலவுகளுக்கு பயன்படுத்திக்கலாம். கோவில்களுக்கு ஏதாச்சும் பொருட்கள் வாங்கி தரது, வீட்டில் பூஜைக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, பூக்கள் வாங்குறது, இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
இந்த சின்னமன் பொடி, அதாவது இந்த பட்டை பொடிக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. ஸோ நம்ம வந்து பணம் வைக்கும் இடத்துல எல்லா இடத்துலையுமே இந்த ஒரு சின்ன துண்டு பட்டை போட்டு வைக்கிறது உங்களுக்கு நல்ல பண வசதியை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த பொடி இருக்கிற இடத்துல அந்த வாசனை பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரை நமக்கு வீட்டுக்குள்ளே அழைத்து வரத்துக்கு இந்த பொடி உதவி செய்யும். ஸோ நமக்கு வந்து நல்ல ஒரு பண வசியம் ஏற்படணும், வீட்டில் பணம் தங்கணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி நீங்கள் பட்டை பொடியை ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளும் தூவி விடுங்க. அப்படி இன்கேஸ் வந்து தூவிட முடியலன்னு நினைக்கிறவங்க ஜஸ்ட்டு நீங்கள் பணம் வைக்கும் இடத்துல பர்ஸில் எல்லாமே ஒரு சின்ன துண்டு பட்டையை மாதத்தின் முதல் நாள் போட்டு வைங்க. அடுத்த மாதம் அதை கால்படத்தை தூக்கி போட்டு மறுபடியும் ஒரு புதிய பட்டையை போட்டு வைக்கலாம். நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய நிறைய பொருட்களுக்கு பணத்தை வசியம் பண்ணக்கூடிய, பணத்தை ஈர்த்து தரக்கூடிய சக்தி இருக்குது. வசியம் அப்படின்றது ஒரு தவறான விஷயம் கிடையாது. நம்மக்கிட்ட அந்த பொருட்கள் வந்து நம்மக்கிட்டே இருக்கணும், நம்மக்கிட்ட நிறைய சேரணும் அப்படின்றதுக்காக தான் அதை வந்து பண வசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த பொருட்கள் எல்லாமே நம்ம சரியாக பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக நம்மக்கிட்ட எப்பொழுதுமே பணம் இருக்கும். பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய், பட்டை இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பணத்தை ஈர்த்து தரக்கூடிய சக்தி இதற்கு இருக்குது. அந்த நறுமணம் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு பிடிக்கும். மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய பொருட்கள் இந்த பொருட்கள் எல்லாமே அடங்கும். இந்த பொருட்கள் எல்லாமே நீங்கள் ஒரு சின்ன பேப்பர்லேயோ இல்லை அப்படியே ஓப்பனாக ஒரு கப்லேயோ போட்டு பணம் வைக்கும் இடத்துல பர்ஸ்லலாம் வைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்ககிட்ட பணம் சேரும். இதை மட்டும் வைக்கக்கூடாது, அது கூட கொஞ்சம் ஒரு சில காயின்ஸு, நோட்டுகள் எல்லாமே வைக்கணும். பணம் எல்லாமே வைக்கும் பொழுது அந்த ரெட்டிப்பாகும் நமக்கு. ஸோ நம்ம இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் வச்சுட்டு நம்மக்கிட்ட ப பணம் வந்து தானாக சேரும் வெயிட் பண்ணக்கூடாது. நம்ம உழைப்பை கண்டிப்பாக போடணும். அதில் hundred percent two hundred percent நமக்கு வெற்றி கிடைக்கும். தடைகள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து முதல் விஷயம், நம்மக்கிட்ட பணம் சேர்க்கிறதுக்கு நம்ம தூவி விட வேண்டிய முக்கிய பொருள். அடுத்து கர்ம வினை தீர்க்கிறதுக்கு, அதாவது நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு பிறவியில் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த ஒரு ஒரு விஷயம் கூட நமக்கு இந்த பிறவியில் அது நமக்கு தொடரும், அதனால் நமக்கு கஷ்டம் அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் கர்ம வினை நம்ம சொல்லுவோம். அந்த கர்ம வினையால் தான் நம்ம கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், வேறு ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதற்கு காரணம் கர்ம வினைன்னு சொல்லுவாங்க. அந்த கர்ம வினை எப்படி தீர்க்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தானம் செய்யும் பொழுது அந்த கர்ம வினை தீருது. ஸோ நம்மளால் முடிஞ்ச பட்சத்தில் நம்ம உணவுகள் வாங்கி தரலாம். இப்போது அனைவராலும் அந்த மாதிரி வாங்கி தர முடியாது. அப்போது நம்ம கர்ம வினை எப்படி தீர்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பறவைகள், விலங்குகளுக்கு தானம் செய்யும் பொழுது இந்த கர்ம வினை தீர ஆரம்பிக்குது. எருமைகளுக்கு தானம் செய்யும் பொழுது இந்த கர்ம வினை தீர ஆரம்பிக்குது. ஸோ தொடர்ந்து ஒரு பதினைந்து நாள் இல்லை ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் நீங்கள் இந்த மாதிரி தொடர்ந்து செய்து பாருங்கள். கண்டிப்பாக அந்த கர்ம வினை தீர்ந்து உங்களுடைய அனைத்து விதமான கஷ்டங்களும், தெரிந்தோ தெரியாமல் செய்த அனைத்து விதமான பாவங்களும் தீரும். இதற்கு நமக்கு கொஞ்சமாக பச்சரிசி தேவை. அந்த அரிசியை மிக்சியில் போட்டு குட்டி குட்டியாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்துப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை கூட கொஞ்சமாக வெல்லம் கலந்து வச்சுக்கோங்க, இல்லை நாட்டு சர்க்கரை கலந்து வச்சுக்கோங்க. தினமும் ஒரு ஸ்பூன் அளவு இந்த பொருளை நீங்கள் வந்து அப்படியே மரத்துக்கடியில் மண் பாங்கன்றதில் தூவி விடுங்க. அங்கே வந்து அந்த எறும்புகள் சாப்பிடும். அப்போ அந்த எறும்புகள் அதை சாப்பிடும் பொழுது பல லட்சம் பேருக்கு அன்னதானம் செய்த பலன் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. ஸோ தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். அந்த தானத்தை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய கர்ம வினை தீர ஆரம்பிக்குது. ஸோ இது வந்து கடன் பிரச்சனை மட்டும் இல்லை, இன்னும் வேறு எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி அது தீர்க்கிறதுக்கு இது உதவி செய்யும்.
தினமும் செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதுவும் குறிப்பாக மாதத்தின் முதல் நாள், தமிழ் மாதத்தின் முதல் நாள், ஆங்கில மாதத்தின் முதல் நாள், அமாவாசை, பௌர்ணமி, இந்த மாதிரி நாட்களை செய்யும் பொழுது உங்களுக்கு இன்னும் இரட்டிப்பான பலன் கிடைக்கும். இப்போ தினமும் செய்ய முடியாதவங்க எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பொழுதெல்லாம் செய்யுங்க. வேறு என்ன நம்ம தானம் செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, பசுமாட்டிற்கு சிறுபருப்பு வெல்லம் இது இரண்டுமே நீங்கள் கலந்து கொடுக்கும் பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனை தீர ஆரம்பிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் கொடுக்கலாம் பசுமாட்டிற்கு. முப்பது முக்கோடி தேவர்களும் வாசம் செய்கிறது பசுமாட்டில். அப்போ அந்த பசுமாட்டிற்கு நீங்கள் என்ன வாங்கி கொடுத்தாலும் சரி, அது உங்களுக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா விலங்குகள்னு பார்க்கும் பட்சத்தில் நாய்களுக்கு உணவளிக்கிறது. அதுவும் குறிப்பாக கருப்பு நிறத்தில் கூடிய நாய்களுக்கு வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு உணவு கொடுக்குறீங்கன்ற பட்சத்தில் அது உங்களுக்கு உடனே நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லா நாய்களுக்குமே, அதாவது தெருக்களில் சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நாய்களுக்குமே உங்களால் முடிஞ்ச ஏதாச்சும் ஒரு உணவை நீங்கள் கொடுங்க. கொஞ்சமாக பிஸ்கெட்ஸ் வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அனிமல்ஸ்ன்னு பார்க்கும்பொழுது, விலங்குகள் பார்க்கும்பொழுது எந்த ஜீவராசிக்கு வேணால் நீங்கள் உணவளிக்கலாம். உங்கள் வீட்டுக்கிட்ட வந்து நிறைய குரங்குகள் இருக்குது அப்படின்னா அங்கே வந்து வாழைப்பழம் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி தினந்தோறும் ஏதாச்சும் ஒரு உயிரினங்களுக்கு நீங்கள் உணவு கொடுத்துருக்கீங்களா அப்படின்றத பார்த்துக்கோங்க. வெயில் காலம் வருது, ஸோ கொஞ்சமாக தண்ணீர் வந்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கிட்ட வைங்க. வீட்டுக்கு வெளியே இல்லை வாசலில், அப்படி இல்லைனா பால்கனி இருக்குது, மொட்டை மாடி இருக்குது, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இடத்துல தண்ணீர் வைங்க. அதை வந்து பறவைகள் அதை வந்து குடிக்கும். அதுவும் உங்களுக்கு நல்ல பலன் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி சிறு சிறு விஷயங்கள் நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பெரிய கஷ்டங்களும் நீக்கிறதுக்கு உதவி செய்யும். இப்போ நீங்கள் இந்த காலையில் சின்னமன் அந்த பட்டை பொடி தூவி விடுறதுக்கான நேரம் கேட்டிங்கன்னா ராகுகாலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரங்களில் வேணால் நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி இந்த பொடி தூவி விடுறோம் பார்த்தீங்களா, தானம் செய்கிறோம் பார்த்தீங்களா, அரிசி வெல்லம். அப்படி வெல்லம் இல்லைனாலுமே அரிசி மட்டும் கூட நீங்கள் தூவி விடலாம். ஸோ இதை தூவி விடுறதுக்கு எந்த வித நேரம் எதுவுமே கிடையாது. எந்த நேரத்தில் வேணால் நீங்கள் செய்யலாம். இரவு நேரத்தில் செய்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் மரத்துக்கடியிலலாம் செல்லாதீங்க. பகல் நேரமாக இருக்கும் பொழுது மண் மரத்துக்கு அடியில் நீங்கள் தூவி விடலாம். இரவு நேரத்தில் பூச்சிகள் இருக்கும், அதனால் அந்த மாதிரி மரங்களுக்கு அடியில் செல்லாதீங்க. இரவு நேரம் அப்படின்றதுனால நீங்கள் அந்த டைமில் போடும் பொழுது வீட்டோட வாசல் இருக்குது பார்த்தீங்களா, வாசலுக்கு வெளி பக்கமாக வலது பக்கத்தில் கொஞ்சமாக தூவி விடலாம். பகல் நேரமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வெளியே வந்து மரத்துக்கடியில் மண் பாங்கெடுத்து தூவி விடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. ஏதாச்சும் ஒரு வேண்டுதல் மனசில் வச்சுட்டு உங்களுடைய கர்மவினை தீரணும், என்னுடைய கடன் பிரச்சனை தீரணும், என்கிட்ட வந்து பணம் சேரணும்னு வேண்டிட்டு இந்த மாதிரி தூவி விடுங்க. கண்டிப்பாக அந்த வேண்டுதல் நடக்கும். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.